Hello guys, welcome. இன்றைக்கி நாம் sixth standard term ஒன்று தமிழ் புக்கில் இலக்கண பகுதி மட்டும் பார்க்க போகிறோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இயல் ஒன்று, தமிழ் மொழியின் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும். முதல்ல ஏன் இலக்கணம் படிக்கணும், இலக்கண பகுதின்னு ஏன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, ஒரு ஒரு மொழியை நம்ம பேசுகிறதுக்கும் நம்ம எழுதுறதுக்கும் நமக்கு ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அது இலக்கணம் தான். ஒரு மொழியை நம்ம பேசுகிறதுக்கும் எழுதுறதுக்கும் ஒரு வரையறைன்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு இங்கிலீஷ் கற்றுக்கனாலும் அதுக்கு நம்ம கிராமர் நமக்கு தேவைப்படும். அந்த கிராமர் படி தான் நம்ம அந்த இங்கிலீஷை கற்றுப்போம். அதுபடி தான் நம்ம பிழை இல்லாமல் எழுதணும், பேசணும் அப்படிங்கிறது ஒரு ரூல் மாதிரி இருக்குல்ல. அதே மாதிரி தான் தமிழ் மொழிக்கும் இருக்குது. அதுதான் இலக்கணம். இந்த வீடியோவில் இலக்கணம் பகுதி மட்டும் பார்க்கலாம். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் ஐந்து. தமிழுக்கு மொத்தம் இலக்கணம்னு சொன்னால் ஐந்து ஐவகை இலக்கணம் இருக்குது. எழுத்திலக்கணம், சொல், பொருள், யாப்பு, அணி. அதில் இந்த இயல் ஒன்றில் எழுத்து இலக்கணம், எழுத்து இலக்கணம் பற்றி கொடுத்துருக்காங்க. எழுத்து அப்படின்னா என்ன? எழுத்து நம்ம நம்ம வந்து எழுதுகிறோம்ல, அந்த அதுதான் எழுத்துக்கள். இப்போ ஆ அப்படிங்கிற ஒரு எழுத்து நம்ம எழுதுகிறோம். ஆவை வந்து நம்ம எப்படி உச்சரிப்போம்? ஆ அப்படின்னு அதுக்கு ஒரு ஒலி வடிவம் இருக்குது. ஸோ ஒலி வடிவமாக எழுப்பப்படுவதும், ஆ வந்து இப்படி தான் எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு எழுத்து வடிவமும் நம்ம கொடுத்துருக்கோம். வரி வடிவமாக எழுதப்படுவதும், வரி வடிவம்னா எழுத்து வடிவம், அது எழுத்து எனப்படுகிறது. முதல்ல மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள்னால் என்ன? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆ முதல் அவ்வரை இருக்கிற பனிரெண்டு எழுத்துக்களை தான் நம்ம உயிரெழுத்துக்கள் சொல்கிறோம். இது இயல்பாக காற்று வெளிப்படுவதனால தோன்று தோன்றுகிறது. அதாவது வாயை திறத்தல், உதடுகளை விரித்தல், உதடுகளை குவித்தல் மூலமாக இந்த ஆ முதல் அவ்வரையுள்ள பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களும் பிறக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த உய் இந்த உயிர் எழுத்துக்களையும் குறில் நெடில்னு சொல்லி பிரிச்சிருக்கோம். குறுகின குறில்னா குறுகி ஒலிக்கும். அதாவது ஆ, இ, உ, ஏ, ஓ. அதாவது ஒரு நம்ம நீட்டி ஒலிக்காமல் சின்னதாக ஒலிச்சிடுறோம். அதனால் அதை குறில் எழுத்துக்கள் சொல்கிறோம். குறுகி ஒலிக்கின்றன. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழும் நீண்டு ஒலிக்கின்றன. அப்போ இந்த ஆ, இ, உ, ஏ, ஓ இந்த ஐந்தும் குறுகி ஒலிக்கிறதுனால குறுகி ஒலிக்கிறதுனால அது குறில் எழுத்துக்கள்னும், இந்த ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ இந்த ஏழும் நீண்டு ஒலிக்கிறதுனால நெடில் எழுத்துக்கள்னு சொல்கிறோம். ஸோ உயிரெழுத்துக்கள் மொத்தம் பன்னிரெண்டு, அதையும் குறில் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் சொல்லி பிரிச்சிருக்காங்க. ஐந்து ஏழு மொத்தம் சேர்த்து பன்னிரெண்டு. மாத்திரை அப்படின்னா என்ன? மாத்திரை அப்படிங்கிறது என்னன்னா அது ஒரு கால அளவு குறிக்கும். அதாவது ஒரு மாத்திரை, இரு மாத்திரை. இப்போ ஒரு மாத்திரைனா நம்ம ஒரு தடவை கண் இமைக்கிறதுக்கு சமமான நேரத்தை நம்ம ஒரு மாத்திரைன்னு சொல்கிறோம். ஒரு முறை கண் சிமிட்டுவதோ இல்லை ஒரு முறை நம்ம சொடக்கு விடுறோம்ல அந்த டைம்.
குறில் எழுத்துக்கை எழுத்தை ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. அதாவது நம்ம குறில் எழுத்து ஆ எடுத்துக்கலாமா? ஆவை நம்ம ஒலிக்கிறதுக்கு ஒரே ஒரு தடவை கண் சிமிட்டுற நேரத்தில் நம்ம ஆவை ஒலிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ அதை சொல்லும் போது ஒரு தடவை நம்ம கண் இமைச்சா போதும். நெடில் எழுத்தை ஒலிக்கும் கால அளவு இரு மாத்திரை. அப்போது ஆ ஈலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒலிக்கிறதுக்கு நமக்கு ரெண்டு முறை கண் சிமிட்ட நேரத்துக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. மா மாத்திரைனா அதுதான். மெய் எழுத்துக்கள் மொத்தம் மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் இக்கு முதல் இன் வரை உள்ள எழுத்துக்கள். இக்கு முதல் இன் வரை உள்ள எழுத்துக்களை நம்ம மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது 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 உயிரெழுத்துக்களை பொறுத்தளவில் அதை அது வந்து உதடுகளை காற்று மூலமாக பிறக்குது. மெய் எழுத்துக்கள் வந்து உடல் இயக்கத்தின் பங்கு. அப்போது அது உடலை அசைக்கிறது மூலமாக இந்த எழுத்துக்கள் பிறக்கின்றன. இதுலையும் வல்லினம், மெல்லினம், இடையினம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாக பிரிச்சிருக்காங்க. மூணா, வல்லினம், மெல்லினம், இடையினம். மெய் எழுத்துக்கள்னா அதில் புள்ளி இருக்கும். கா அப்படின்னா அதுக்கு புள்ளி இருக்கும். ஙா அப்படின்னா அதுக்கு புள்ளி இருக்கும். ஸோ வல்லின எழுத்துக்களை நம்ம புள்ளி இல்லாமல் சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். கசட தபர. மெல்லினம் ஞஞன நமன, இடையினம் எரல வளல. ஸோ அதுக்காக கசட தபரங்கிறது வந்து அது வந்து உயிர்மெய் எழுத்து. ஆனால் அதை நம்ம வந்து புள்ளி வச்சு சொல்லும்போது அது மெய் எழுத்து. அப்போ வல்லினமை நம்ம இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர். மெல்லினம் இந்த எழுத்துக்கள், இடையினம் இவ்வளோ எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை தான். ஒரு மாத்திரை கூட இல்லை, வெறும் அரை மாத்திரை கால அளவுலேயே நம்ம மெய் எழுத்துக்கள் ஒலிச்சிடலாம். உயிர்மெய் எழுத்துக்கள் அந்த வார்த்தையிலே இருக்குது. உயிர்மெய் எழுத்துக்கள், உயிர் எழுத்து கூட்டல் மெய் எழுத்து, இது ரெண்டுமே சேர்வதனால கிடைக்கக்கூடியது உயிர்மெய் எழுத்து. ஸோ உயிரெழுத்தான ஆவை எடுத்துக்கலாம், மெய் எழுத்தான இக்கு எடுத்துக்கலாம். இக்கு கூட்டல் ஆ நமக்கு கா அப்படின்னு கிடைக்கும். இந்த காங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து. அதே மாதிரி ஆ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இக்கு கா அப்படின்னு கிடைக்கும். அதே மாதிரி ஆ கூட்டல் இங்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஙா அப்படின்னு கிடைக்கும். அப்போ இந்த கா, ஙா, சா, ஞாலேருந்து நா, நா வரைக்கும், அதுக்கப்புறம் ஙா, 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 சா, சா, சி, அது எல்லாமே சேர்ந்து மொத்தம் மொத்தம் பதினெட்டு உயிர்மெய் எழுத்துக்களும் பன்னிரெண்டு உயிரெழுத்துக்களோடு சேர்ந்து இரநூற்றி பதினாறு எழுத்துக்கள் இருக்குது. உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள். அதுலேயும் உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. உயிர்மெய் குறில்னா காங்கிறது ஒரு உயிர்மெய் குறில், கா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் நெடில். அதுக்கப்புறமா ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துங்கிறது என்ன? இந்த மூணு புள்ளி தான். இதை நம்ம அக்குன்னு சொல்லுவோம்ல, அதுதான் ஆயுத எழுத்து. ஸோ இந்த ஆயுத எழுத்தோட கால அளவும் அரை மாத்திரை தான். இது வந்து தனித்து இது வந்து தனித்த எழுத்து அப்படின்னு சொல்லலாம்.
உயிர் உயிர்மெய் உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனித்தும் ஒரு எழுத்து இருக்குது, அதுதான் ஆயுத எழுத்து. அப்போது நம்ம வந்து உயிரெழுத்துக்கள் பார்த்தோம். உயிரெழுத்துக்கள் ஒரு பனிரெண்டு, உயிரெழுத்துக்கள் ஒரு பனிரெண்டு, மெய்யெழுத்துக்கள் ஒரு பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துக்கள் ஒரு இரநூற்றி பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்றுமா மொத்தம் இரநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் தமிழ் மொழியில் இருக்குது. அதாவது நம்ம ஏபிசிடின்னு படிக்கிறோம்ல, ஏபிசிடி மொத்தம் இருபத்தாறு எழுத்து இருக்கா, அதே மாதிரி தமிழுக்கு இரநூற்றி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருக்குது. இந்த எழுத்துக்களை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம சொற்களையோ வார்த்தைகளையோ கற்றுக்கலாம். ஸோ இயல் ஒன்று இவ்வளோதான். அடுத்து இயல் ரெண்டு. இயல் ரெண்டு முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். நம்ம போன இயல்ல எழுத்து பார்த்தோம். இரண்டாவது இயல்ல எழுத்துகள் இரண்டு வகைப்படும். அப்போ எழுத்துக்களோட இரு வகைகளை பார்க்க போகிறோம். முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் அப்படின்னா உயிரெழுத்துக்கள் பனிரெண்டு, ஒன்று இருக்கா அ ஆ இ ஈ உ ஊ. மெய் எழுத்துக்கள் பதினெட்டு, இக்கு இங்கு இச்சு இஞ்சு. இந்த பன்னிரெண்டு பதினெட்டும் மொத்தம் முப்பது எழுத்துக்கள் தான் உயிரெழுத்துக்கள். ஏன்னா இந்த முதல் எழுத்துக்கள், ஏன்னா இதிலிருந்து தான் மற்ற எழுத்துக்கள்லாம் தோன்றதுக்கு இந்த எழுத்துக்கள் காரணமாக இருக்கிறதுனால இது முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள்னால் ஒன்றை சார்ந்து வரக்கூடியது அப்படின்னு அர்த்தம். ஸோ சார்பெழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைப்படும். உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம்னு பத்து வகைப்படும். அதில் உயிர்மை பற்றி பார்க்கலாம். நம்ம உயிர்மைன்னு போன இயல்ல படித்தது தான். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்வதனால கிடைப்பது, அதாவது இக்கு கூட்டல் ஆ கான்னு படித்தோம்ல, அதுதான். இப்போ இந்த கா உருவாகிறதுக்கு ஒரு உயிரெழுத்தும் ஒரு மெய்யெழுத்தும் வேணும். அந்த ரெண்டு இருந்தால் தான் கா அப்படிங்கிற ஒரு உயிர்மெய் எழுத்து உருவாகுது. அப்போது இந்த கா அப்படிங்கிற எழுத்து ஒரு உயிரெழுத்தையும் ஒரு மெய்யெழுத்தையும் சார்ந்து இருப்பதனால இது ஒரு சார்பெழுத்தோட ஒரு வகை அப்படின்னு சொல்லலாம். உயிர்மெய் எழுத்துல ஒலி வடிவம், அந்த ஒலினா என்ன, சவுண்ட். இப்போது கா அப்படிங்கிற ஒரு உயிர்மெய் எழுத்துல ஒலி வடிவம், அந்த சவுண்டு வந்து மெய்ய மெய்யெழுத்து ஒத்திருக்கும். அப்படி தானே? கா அப்படிங்கிறது அந்த மெய் இக்கு அந்த அந்த இதை ஒத்திருக்கு. மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும். இக்கு கூட்டல் ஆ கா, உயிரும் மெய்யும் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்திருக்கு. வரி வடிவம் எழுத்து, வரி வடிவம்னா எழுத்து, அந்த எழுத்து வடிவம் மெய்யெழுத்தை சேர்ந்ததாக இருக்கும். கான்னு நம்ம மெய்யெழுத்தை ஒத்து தானே இருக்குது இந்த கா அப்படிங்கிற அந்த எழுத்து. கால் அளவு வந்து உயிரெழுத்தை ஒத்திருக்கும். கால் அளவுனா மாத்திரை அளவு, மாத்திரை அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். இப்போ காங்கிறது இக்கு கூட்டல் ஆ இணைவதால் கிடைப்பது. ஆ உயிரெழுத்துக்கு என்ன மாத்திரை அளவு உண்டு? ஒரு மாத்திரை. அப்போ இந்த காக்கும் ஒரு மாத்திரை அளவு தான். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையுள் அடையும் அடங்கும். அடுத்து ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்துனா என்ன? எல்லாருக்கும் நமக்கு தெரிஞ்சது தான், இந்த அக்கு தான். ஸோ இந்த மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இதை முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். இதை ஒரு வேளை கேட்கலாம், அக்கேனம் அப்படிங்கிறது என்ன எழுத்து அப்படின்னு. அப்படி கேட்டாங்கன்னா அது வந்து ஆயுத எழுத்து. முப்பார் புள்ளினாலும் ஆயுத எழுத்து, தனிநிலைனாலும் ஆயுத எழுத்து. இது இதோட வேறு பெயர்கள். இது நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லின் இடையில் மட்டுமே வரும். இது ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பாயிண்ட்.
தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும், இந்த அக்கேனம்ங்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாமே. அக்கேனம்ங்கிற வார்த்தையில் அக்குக்கு முன்னால் ஆ அப்படிங்கிற ஒரு குறில் எழுத்து இருக்குது. அப்போ தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. வல்லினம்னா என்ன? கசட தபர அப்படின்னு சொல்லியிருந்தோம், அதுதான் வல்லினம். அப்போ வல்லின உயிர்மெய் எழுத்து கேங்கிறது காவோட வரிசையில் வரும் கே, அது ஒரு உயிர்மெய் எழுத்து பெற்று இடையில் மட்டுமே வரும். முடிஞ்சுதா? அக்குக்கு முன்னாடி ஒரு குறில் எழுத்து, அக்குக்கு பின்னாடி ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யும் சார்ந்து இயங்குவதால இது சார்பெழுத்து, இது தனித்து வராது. அக்கு அக்குன்னு மட்டும் நம்ம தனியாக எழுதுனா அதுக்கு ஒரு ஒரு பொருள் ஒன்றுமே கிடையாது. இனி இவ்வளோதான் இயல் ரெண்டு. இயல் ரெண்டில் முதல் எழுத்து எழுத்துக்களோட வகைகள் பற்றி பார்த்தோம். எழுத்துக்களோட வகைகள் முதல் எழுத்து சார்பெழுத்து. முதல் எழுத்துக்கள் ரெண்டு தான், உயிர்மெய் எழுத்தும் சாரி முதல் எழுத்துக்கள் ரெண்டு தான், உயிரெழுத்தும் மெய் எழுத்தும். உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் பத்து வகைப்படும். அதில் தான் ஒன்று உயிர்மெய் ஆயுதம், இந்த பத்து வகைகள். அடுத்து இயல் மூன்று. இயல் மூன்று மொழி முதல் எழு முதல் இறுதி எழுத்துக்கள். எந்தெந்த எழுத்துக்கள்லாம் ஒரு வார்த்தை நம்ம எழுதுறோம்னா எதெல்லாம் மொழிக்கு முதல்ல வரும், எதெல்லாம் இடையில வரும், எதெல்லாம் இறுதியில் வரும் அப்படின்னு வகைப்படுத்தியிருக்காங்க. அதுதான் மொழி முதல் இறுதி எழுத்துக்கள். இப்போ இப்போ நன்றி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. நன்றி, இதுவும் நான் தான், இதுவும் நான் தான், இதுவும் நான் தான். ஆனால் இதில் எந்த நா நன்றிங்கிற வார்த்தையில் வரும்? முதல்ல இந்த நா தான் வரும். இதுதானே கரெக்டான வார்த்தை. இப்படி எழுதினாலும் அது தப்பு தான், இப்படி எழுதினாலும் தப்பு தான். இப்படி நம்ம கரெக்டாக எழுதணும்னா நமக்கு தெரிஞ்சிருக்கணும், இந்த வார்த்தை தான் முதல்ல வரணும், இந்த வார்த்தை தான் இறுதியில் வரணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்போ தான் நம்மளால் பிழை இல்லாமல் அந்த எழு அந்த வார்த்தையை நம்மளால் எழுத முடியும். ஃபஸ்ட்டு மொழி முதல் எழுத்துக்கள் பார்க்கலாம். மொழி என்பதற்கு சொல்லெனும் பொருளும் உண்டு. சொல்லின் முதலில் வரும் எழுத்துக்களே மொழி முதல் எழுத்துக்கள் என்பர். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டும் சொல்லுக்கு முதல்ல வரும். அ ஆ இ ஈ உ ஊ ஔ வரைக்கும் மொழிக்கு முதல்ல வரும். ஓகே, அந்த பாயிண்ட் முடிஞ்சு. அப்புறம் கசத்த நமப்பா, கா சா த நா பா மான்னு சொல்லலாம், மாப்பான்னு சொன்னால் கொஞ்சம் ஈஸியாக மெமரைஸ் ஆகும். கசத்த நமப்பா ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும், அதாவது கா வரிசைனா என்ன, கா கா கி கி கு கு இந்த வரிசையில் இருக்க எல்லா எழுத்து, சால உள்ள சசா சி சி சு சு, அந்த மாதிரி தா நா பா மா இந்த வ இந்த இதில் உள்ள எல்லா எழுத்துக்களும் மொழிக்கு முதல்ல வரும். ஓகே, அடுத்து ஞா ஞா யா வா, இதில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ஞா வரிசையில் ஞா மட்டும், அடுத்து ஞா வரிசையில் ஞா மட்டும் வரும். ஞா வரிசையில் ஞா ஞா ஞே ஞோ அப்படிங்கிற நான்கு எழுத்து மட்டும் வரும். யா வரிசையில் ய யா யு யு யோ யோ அப்படிங்கிற ஆறு எழுத்து மட்டும் வரும். வா வரிசையில் வ வா வி வி வே வே வை வௌ அப்படிங்கிற எட்டு எழுத்துக்கள் வரும். ஸோ இதெல்லாம் மொழிக்கு முதல்ல வரக்கூடிய எழுத்துக்கள்.
இங்கே எக்ஸாம்பிளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, கா வரிசை எழுத்துக்கள் சொல்லி. கடல், காக்கை, கிழக்கு, கீற்று, இதெல்லாமே இதில் எல்லாத்துலேயுமே கா வரிசை மொழிக்கு முதல்ல வந்திருக்கு. அடுத்து மொழிக்கு முதல்ல வராத எழுத்துக்கள், வராத எழுத்துக்களையும் அவங்களே சொல்லிட்டாங்க. மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் மொழிக்கு முதல்ல வராது. அது இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு. எப்போவுமே இக்குன்னு சொல்லி எந்த எழுத்தும் ஆரம்பிக்காது, இச்சுன்னு சொல்லி எந்த எழுத்தும் ஆரம்பிக்காது. ஸோ அது மொழிக்கு முதல்ல வராது. அடுத்து டா, நா, ரா, லா, ழா, ழா, ரா, நா ஆகிய எட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் எழுத்துக்களின் வரிசையில் ஓர் எழுத்து கூட சொல்லின் முதல்ல வராது. இந்த வரிசையில் ஒரு எழுத்தும் சொல்லுக்கு முதல்ல வராது. ஆயுத எழுத்து முதல்ல வராது. நம்ம போன எல்லை பார்த்தோம், ஆயுத எழுத்து முதல்லையும் வராது, இடை இறுதியிலையும் வராது அப்படின்னு. அப்புறம் ஙா, ஞா, யா, வா. இப்போ பார்த்தோம்ல இங்கே ஙா, ஞா, யா, வா. இந்த ஙா இந்த ஙா, ஞா, யா, வால எதெல்லாம் மொழிக்கு முதல்ல வருமோ அதை தவிர மற்ற எழுத்துக்கள் மொழிக்கு முதல்ல வராது. அதுக்கப்புறம் மொழி இறுதி எழுத்துக்கள். மொழிக்கு இறுதியில் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் வரும்? சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்களை மொழி இறுதி எழுத்துக்கள் என்பர். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். அதாவது உயிரெழுத்துக்கள் தனித்து, உயிரெழுத்துக்கள்னு தனியாக ஆவோ ஆவோ ஈயோ மொழிக்கு இறுதியில், மொழிக்கு இறுதினா என்ன, அந்த வார்த்தையோட இறுதியில், இறுதி எழுத்தா முத் உயிரெழுத்துக்கள் வராது, அது உயிர்மெய்யாக மட்டும் வரும். அப்புறம் இங்கே ஒரு சில எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இங்கே, இன்ன, இன்ன, இம்மு, ஈயர், எல், இவ், இல், இல், இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்று மொழியின் இறுதியில் வரும். இவ்வளமும் மொழிக்கு இறுதியில் வரும். மொழி இறுதியாக எழுத்துக்கள், இறுதியில் எந்த எழுத்துக்கள்லாம் வராது. சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வருவதில்லை, மேலே சொல்லியாச்சு. உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் மெய்யுடன் இணைந்து மட்டும்தான் வரும், தனியாக வராதுன்னு அதே தான் இங்கேயும் சொல்லியிருக்காங்க. இறுதியில் உயிரெழுத்துக்கள் தனித்து வராது. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது, அது நமக்கு தெரியும். இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு இந்த ஆகிய ஏழு மெய்யெழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வருவதில்லை. இது அந்த கசட தபர, அதாவது வல்லினம், வல்லின மெய்யெழுத்துக்கள். இந்த எழுத்துக்கள் சொல்லுக்கு இறுதியில் வராது. உயிர்மெய் எழுத்துக்களுள் ஙா வரிசை சொல்லின் இறுதியில் வராது. உயிர்மெய் எழுத்துனா ஙா வரிசைனா ஙா, ஞிங்கி இந்த வரிசை வந்து சொல்லின் இறுதியில் வராது. எகர வரிசையில் கே முதல் நே வரை, அதாவது கே, ஞே, சே அந்த அதில் எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழிக்கு இறுதியில் வராது. உகர வரிசையில், உகரம்னா நோ, கொக்கோ, கிக்கி, கோ, ங்கோ இந்த வரிசை இருக்குல்ல, இந்த வரிசையில் இந்த நோவை தவிர வேறு எந்த எழுத்தும் மொழிக்கு இறுதியில் வராது. ஏன்னா நோ அப்படிங்கிறது ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி. அந்த ஓரெழுத்து ஒரு மொழியான நோக்கு அர்த்தம் என்னென்னா துன்பம். இவ்வளோ எழுத்துக்களும் சொல்லுக்கு இறுதியில் வராது.
அதுக்கப்புறமா சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள். இதில் ஒரு பாயிண்ட் நம்மளுக்கு எப்போவுமே தெரியும், ஆயுத எழுத்து. அது சொல்லுக்கு முதல்லையும் வராது, இறுதியிலையும் வராது, இடையில மட்டும்தான் வரும். இந்த பாயிண்ட் தெரியும். மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும். மெய் எழுத்துக்கள்னா இக்கு, இங்கு அதெல்லாம் சொல்லுக்கு இடையில வரும். ஆமாம், நம்ம யூஸ் பண்ணுவோம். உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்கள்னா என்ன? கங், காங்கா, சாஞ்சா, அதுவும் சொல்லுக்கு இடையில வரும். அவ்வளோதான். அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடையில் மட்டும்தான் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அளபடையை பற்றி அடுத்த வர இதில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை மொழி இறுதியாக எழுத்துக்களை உயிரெழுத்துக்கள் மெய் மெய்யெழுத்துடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டும்தான் சொல்லின் இறுதியில் வரும். ஆமாம், இது மேலே இதில் பார்த்தோம். அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் இடம்பெறும் போது உயிரெழுத்துக்கள் சொல்லின் இறுதியில். அளபடையில் மட்டும்தான் நம்ம என்ன சொல்லிட்டோம், உயிரெழுத்துக்கள் வந்து சொல்லுக்கு இறுதியில் வராதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அளபடையில் அளபடை எழுத்துக்களில் மட்டும் அது சொல்லுக்கு இறுதியில் வருமா. அளபடை பற்றி அடுத்த வகுப்புகளில் பார்க்கலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ இவ்வளோ தான் இயல் மூன்று. மொத்தம் மூன்று இயல்கள் இப்போ பார்த்தாச்சு ஆறாம் வகுப்பில். இனி வரக்கூடிய வீடியோவில் சிக்ஸ் சிக்ஸ்த்தில் டேர்ம் டூ அந்த புக்கில் இருக்க இலக்கணங்களை பார்க்கலாம்.